இன்றைக்கி வந்து கின்சன் நான் பார்க்க வந்தேன். இதில் எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். சீவிட்டாங்கன்னா இதுலேருந்து பதனி ஊற்றிக்கிட்டே இருக்கும். இதுவே கிட்டத்தட்ட ஒரு 10 லிட்டர் வேறு பக்கம் வரும் போல இருக்கு. இந்த மாதிரி பனைத்தொழில் வந்து அழிஞ்சிக்கிட்டு வருது. நம்ம அழிய விடவே கூடாது. கீழே அப்படியே செட்டில் ஆகுது பாருங்க.
சுண்ணாம்பு படிஞ்சிருதுன்னா.
சூப்பராக இருக்குது.
பதனி குடிக்கணும்னு கேட்டிருந்தேன். கண்டிப்பாக நான் மேலே ஏறி இறக்கி தரேங்கன்னாரு. பனைமரம் ஏறிக்கிட்டு இருக்காரு. அப்படியே அவர் மேலே சீவி விடுறாரு. அங்கேருந்து அப்படியே சொட்டு சொட்டாக விழுந்துட்டு இருக்கு. அந்த பாலையை சீவுறாரு, அப்படியே விழுகுது பாருங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த மேலேருந்து மலைத்துளி விழுகும்ல, அந்த மாதிரி விழுந்துட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து கின்சன் நான் பார்க்க வந்தேன். இதில் எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்னென்னா இந்த பதனி. இந்த பதனின்றது நம்ம ரோடு சைடு வாங்கி குடிக்கிறோம் பாருங்க, அதோட டேஸ்ட் வேறு. இங்கே டேரெக்டாக பனையிலேருந்து இறக்கி குடிக்கிற டேஸ்ட் வேறு. நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா அது?
ஆமாண்ணே. ஸோ நம்ம ஏரியா நிறைய பனை இருக்கிறனால நம்ம நேரடியாக பனை இங்கேயே குடிப்போம். என்னைக்கா நீங்கள் நண்பர்கள் வரும்போது நம்ம இப்போ ட்ராவல் பண்ணுவோம்ல, அப்போ ரோட்டில் விற்பாங்களா, அப்போ குடிக்கணும் ஆசைப்படும் போது போய் வாங்கி குடிப்போம்.
ஆமாம்,
அப்படி சம்மந்தமே இல்லாமல் இருக்கணும் டேஸ்ட்டு. நம்ம இந்த ஒரிஜினல் தேனுக்கும் சீனி கலந்த தேனுக்கும் வித்தியாசம் இருக்கும்ல, அதே தான் அந்த ஒரிஜினல் பதனிக்கும் அது ஒரு வகையாக இருக்கும்.
அதே தான் அதே தான். இப்போ இவர் மேலே ஏறி சீவுறாரு பார்த்தீங்களா, இது வந்து ஆண் பனை, இன்னொன்று வந்து பெண் பனை. பனை மரத்தில் ரெண்டு பனைன்னு சொல்லுவாங்க. ஆண் பனை அப்படின்றது இந்த மாதிரி குச்சி குச்சியாக இருக்கும், நொங்கு நொங்கு வராது அதில். இதை வந்து இப்படி கத்தியை வச்சு இந்த மாதிரி சீவுவாங்க. சீவிட்டாங்கன்னா இதுலேருந்து பதனி ஊற்றிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து ஆண் பனைன்னு சொல்லுவாங்க. இது பெண் பனை. இதில் வந்து அங்கங்கே நொங்கு வரும். அந்த நொங்கோட பாலையை சீவி அதுலேருந்து பதனி எடுப்பாங்க. மேலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்காரு. அவர் மட்டும் இறங்கலை, இடுப்பில் பதனியை கட்டிட்டு அப்படியே இறக்குறாரு. அப்படியேங்க அப்பா, இவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இதுவே கிட்டத்தட்ட ஒரு 10 லிட்டர் வேறு பக்கம் வரும் போல இருக்கு.
ஆனால் இந்த பதனியில் நிறைய, இந்த பனையில் கொஞ்சம் நிறைய கடை.
சமூகம் இதை தூக்கி போகிறேங்க, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு. இருங்க இருங்க, நல்லா வெயிட்டு.
நல்லா வெயிட்டு தாங்க. அப்பா, ஆ,
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண் பனையிலே கிடைச்சதா?
ஆமாம், இது ஒரு முறுக்கு தட்டி.
இந்த குச்சியோட பேர் என்ன?
முறுக்கு தட்டிங்கிறது நாங்கள் வந்து குத்தி இதை பேலன்ஸ் பண்ணி தான் நாங்கள் ஏற முடியும்.
ஆ
இந்த வெயிட்டெல்லாம் பேலன்ஸ் பண்ணி நாங்கள் மேலே ஏறணும்.
ஆ ஓ
அப்போ இதில் ஒரு காலை வச்சு நாங்கள் மேலே தூக்கி வைக்கணும். அதே மாதிரி இறங்கும் போதும் அவ்வளோ வெயிட்டை வச்சுக்கிட்டு பேலன்ஸ் பண்ணி நின்றுக்கிட்டு தான் அதை இறக்கி நாங்கள் கீழே வைக்க முடியும்.
ஆ ஓ, அதுக்கு தான் இந்த குச்சிங்களா?
ஆமாம்.
ஆண் பதனி பெண் பதனி ரெண்டு பதனி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ நம்மளுக்கு எடுத்து வச்சிருக்கிறது வந்து ஆண் பதனி. அது வந்து பெண் பதனியோட ஆண் பதனி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. அதை தான் நாங்கள் குடிக்க போகிறோம்.
ஆனால் அந்த அளவுக்கு திரும்பி பண்ணுங்க. ஒரு ஆள் காப்பி அடிக்கிற அப்படி.
கலாய்ச்சிட்டாராமா.
நம்மளுக்கு கப்பு ரெடி ஆயிடுச்சு. அதாவது இது வந்து பட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த பட்டையில் ஊற்றி தான் நம்ம குடிக்கணும். அதுதான் ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடு.
சுண்ணாம்புலாம் போட்டிருப்பாங்களாம், கொஞ்சம் அது சுருன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி லைட்டாக புழிஞ்சு விட்டா அந்த சுண்ணாம்பு அதிகமாக இருக்காது, சூப்பராக இருக்குன்னு நம்ம அண்ணன் சொன்னாப்புல, நம்ம நண்பர் சொன்னாப்புல. அதோட லைட்டாக நம்ம எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கிறோம். போதும்.
என்ன பதனி சர்ப்பத்தை மாற்றிட்டீங்க.
ம், போதுண்ணே போதுண்ணே.
அடாடா, ஊற்றுங்க ஊற்றுங்க. என்ன உள்ளேருந்து ஒரு கை மட்டும் வருது.
அது எலுமிச்சம்பழத்துக்காக.
அடாடா, பதனியில் வாழ்க்கையிலே முதல் தடவை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு குடிக்கிறேன்.
பிடிச்சிருவீங்களா?
குடிக்கும்போது ஒரு டேஸ்ட்டு, குடிச்சு முடிச்சு எடுத்தோன்னே அப்படியே ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல். அது அது பதனி குடிக்கிறவங்களுக்கு தான் அந்த ஃபீல் தெரியும். இது வந்து சொல்ல வார்த்தை இல்லை. எப்படி சம்பாஜி?
சூப்பராக இருக்குது.
மொத்தத்திலே வந்து பட்டை பிடிக்கணும்னா இப்படி பிடிக்கக்கூடாது. இப்படி பிடிச்சா தான் அது கிடங்குல கிடக்கிற மாதிரி கிடக்கும். 1 லிட்டர் இல்லை 2 லிட்டர் கூட பிடிக்கலாம்.
குடிக்கலாம், குடிக்கிறதுக்கு வசமும் கிடைக்கும்.
ஏன் பிடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், வசம் கிடைக்கும்.
குடிக்காது
இப்போ வந்து எலுமிச்சை பழம் இல்லாமல் எலுமிச்சை பழம் போட்டு குடிச்சிட்டு அது இல்லாமல் குடிச்சா வேற மாதிரி இருக்கு.
எலுமிச்சம்பழம்
சுண்ணாம்பா
சுண்ணாம்போடது அப்படியே தெரியும்.
சுண்ணாம்பு ஃப்ளேவர் அப்படியே இருக்கு. ஆனால் எனக்கு எலுமிச்சை பழம் புளிஞ்சு விடுங்க.
கேட்டல்ல.
சுண்ணாம்பு கூடிருச்சுன்னு வைங்களேன், கொஞ்சம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் அந்த சுண்ணாம்பு இது. ஆனா அதை எடுக்கிறதுக்கு ஒரு ஐடியா இன்னைக்கு தான் சொல்லியிருக்காப்புல.
இல்லை, இந்த இங்கே பாருங்க, சுண்ணாம்பு புளிஞ்சோடனே அப்படியே அது கலர் மாறுதுண்ணே.
இல்ல புரியல.
சுண்ணாம்பு புளிஞ்சோடனே அப்படியே அது கலர் மாறுதுண்ணே.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
இந்தா இந்த கீழே அப்படியே செட்டில் ஆகுது பாருங்க.
அப்படி அப்படி வெளியே மாறுதுண்ணே, சுண்ணாம்பு படிஞ்சிருதுண்ணே. சூப்பரா இருக்கு உண்மையிலேயே. அண்ணங்கள் வரும்போது தான் இந்த மாதிரி விஷயத்தை நம்மளே போய் ரசிக்க போறோம். ஆமா, பக்கத்துலேயே இருக்கு, நம்ம குடிப்போம், அதோடைய அருமை தெரியாது. ஆனா இப்படி யாராவது வரும்போது தான் அந்த அருமையை நம்ம திரும்ப ருசிச்சு பார்க்கும்போது கிடைக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஏங்க அப்பா, அவர் கையை பிடிச்சா அப்படியே இந்த மரக்கட்டையை பிடிக்கிற மாதிரி இருக்கு அவர் கையை.
அடிச்சிருந்தேன்.
இங்க பாருங்க அண்ணா, மக்களுக்கு நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாம், பனை மரங்கள் அதிகமாக வெட்டி விற்பனை இதை அழிச்சிட்றாங்க. அதை மட்டும் அழிக்க விடாமல் கவர்மெண்ட்டு பாதுகாத்தாலே போதும் எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக பனை மரங்கள் வந்து பாதுகாக்கப்படணும். சூப்பரான அருமையான பதனி நம்ம வந்து சாயல்குடியில் மூக்கியூரில் நம்ம குடித்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி பனை தொழில் வந்து அழிஞ்சுக்கிட்டு வருது. நம்ம அழிய விடவே கூடாது. கண்டிப்பாக பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் நம்ம வாங்கி அதை சாப்பிடணும். இல்லை அப்படின்னா அதை வாங்கி மதிப்பு கூட்டி நம்ம வெளியில் விற்கணும். அப்போ தான் இந்த பனை தொழில் வந்து எப்போவுமே அழியாமல் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். ஆனால் டாட்டா சொல்லிடலாமாண்ணே?
பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
டாடா.